ஹாய் மக்களே, welcome to Finance Buddy. நான் உங்க தீனா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போலாம் நல்லா ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லைஃப் ஸ்டைலை தாண்டி ஸோ அவங்களோட தேவைக்கு ஏற்றதுக்கு அப்புறம் ஸோ நமக்கு தேவையான இன்னும் ஒரு சில காரு பைக்லாம் வாங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறையவே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போதைக்கு தான் அவங்களுக்கு ஒரு டவுட் வருது, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒன்று வாங்க போகிறோம், ஸோ கார் லோன் எடுக்கலாமா இல்லை பைக் லோன் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து திங்க் பண்ணுவாங்க. ஸோ என்ன மாதிரி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் எவ்வளோ போடுவாங்க, ஸோ நமக்கு லோனு கிடைக்குமா, அந்த லோனு கிடைச்சாலும் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக போயிடுமோ அப்படின்லாம் சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு கார் எடுக்கிற பர்சனாக இருந்தாலும் சரி, இல்லை பைக் நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ உங்களுக்கு இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக வந்து பைக் லோன் எப்படி இருக்கும், கார் லோன் எப்படி இருக்கும், இன்ட்ரெஸ்ட்லாம் எப்படி கொடுப்பாங்க, ஸோ நீங்கள் வந்து கட்டி முடிக்கையில எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும், ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரெண்டு லோனை பற்றி எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வீடியோவோட கடைசியில் கார் லோன்னா என்ன, பைக் லோன்னா என்ன, ரெண்டுல நம்ம எது ஃபர்ஸ்ட்டாக எடுக்கலாம், ஸோ எது எடுத்தாலும் நமக்கு வந்து எப்படி இன்ட்ரெஸ்ட்டை சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டிப்பையும் நான் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட கிரேட்டாக பெல்லைக்கான ஆல் கொடுத்து வச்சிருங்க. இன்ஸ்டால பார்த்தா ஃபாலோ பண்ணிக்கங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து ஹைப்னு ஒரு மேட்டர் இருக்கும். அந்த ஹைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எனக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கும், ஓகேவா? ஸோ வாங்க டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். சரி ப்ரோ, இப்போ வந்து ஒரு கார் லோன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டீங்க, ஓகேவா? ஸோ கார் லோன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு, இல்லை உங்களுக்கே ஒரு ஆர்வம் வந்துச்சு, ஸோ நம்ம கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியால ஸோ ஷோரூமுக்கு போயிட்டீங்க. ஸோ காரோட டீட்டெயிலாம் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் வந்து எத்தனை, அதாவது எவ்வளோ மந்த்துக்கு இஎம்ஐ போட்டுக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு போய் கேட்குறீங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்துலேருந்து 7 வருஷம் 10 வருஷம் கூட நம்ம வந்து லோன் போட்டுக்கலாம் ப்ரோ, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ போட்டாலும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ பிடிப்பாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 9%லேருந்து 13% வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கார் லோனுக்கு வந்து வரும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இஎம்ஐ வரும். அது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ப்ராப்ளம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி போட்டீங்க அப்படின்னா லாங் டேர்ம் அசட் தான் ப்ரோ இது, ஓகேவா? ஸோ நீங்கள் கார் வாங்கி போட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களோட கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ஃபேமிலி யூசஸ்க்கு இருக்கு. கொஞ்சம் லக்ஸரியாக போகும்போது கார் பெட்டர் தான் இல்லைங்களா. பட் ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ மேக்ஸிமம் 13% வரைக்கும் கம்பல்சரி போடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ, ஹிடன் சார்ஜஸ்லாம் இருக்கு, ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து எத்தனை வருஷம் இஎம்ஐ போடுறதுன்னு பிளான் பண்ணீங்க, அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் இவ்வளோதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து எடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து ஹிடன் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்பல்சரி எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கம்பல்சரி போடுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மணி போகிற மாதிரி இருக்கும், ஓகேவா? இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஸோ ஒரு எடுத்துக்காட்டோட சொல்கிறேன். ஒரு 10 லட்ச ரூபா லோன் போடுறீங்க, கார் லோன் போடுறீங்க அப்படின்னா அதை ஒரு 9% பார்த்தீங்கன்னா தோராயமாக வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஸோ ஒரு 5 வருஷம் நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க, 5 வருஷத்துக்குள்ளே கட்டுற மாதிரி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட மாசம் மாசம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு முன்னாடி மாசம் மாசம் ஒரு 20,700 கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓகேவா? அதுவே நீங்க 5 வருஷத்துல கட்டி முடிக்கிற அமௌண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து 12,40,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து நீங்க கட்டி முடிக்கிற அமௌண்ட்டாக வந்துடும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இன்ட்ரெஸ்டோட கால்குலேட், ஓகேவா? ஸோ கொஞ்சம் நீங்க எக்ஸ்ட்ரா கட்டுறது எவ்வளோனா 2,40,000 பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துல கட்டுற மாதிரி வந்துடும். ஸோ கார் வாங்கி வச்சிட்டீங்க அப்படின்னா ஸோ கம்ஃபர்டபுளாக வீட்டில் இருக்கும். ஸோ லாங் டேர்ம் யூஸுக்கு, ஃபேமிலி யூஸுக்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கார் வாங்காம இல்லை ப்ரோ நான் பைக் வந்து இஎம்ஐல வாங்கணும், ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோன்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து லோன் போட போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த லோனோட வந்து டென்யூர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேருந்து ஒரு 4 வருஷம் வரைக்கும் சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அண்ட் நீங்கள் வந்து அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஸோ ஒரு 12%லேருந்து 14%, ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து கார் லோனை வந்து கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து பைக் லோன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் வரும். இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா ஸோ அதை வந்து ஃபைனலாக நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இதில் ஹிடன் சார்ஜஸ்லாம் இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஸோ ஹிடன் சார்ஜஸ் இருக்கு. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சில அமௌண்ட் எல்லாம் எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அசசரிஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கும் பார்த்தீங்கன்னா மணி கேட்டாலும் கேட்பாங்க. ஸோ நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கலாம், இல்லை வேணாம் ப்ரோ அப்படின்னு அவாய்ட் பண்ணாலும் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து இதுல இருந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹிடன் சார்ஜஸாக வந்து வந்துடும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இதோட இஎம்ஐ அமௌண்ட் மந்த்லி மந்த்லி வந்துன்னா ஸ்மால் தான், ஓகேவா? பட் ஆனால் இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சிரும். அது வந்து கொஞ்சம் ஒரு மைனஸான மேட்ரு பைக்கோட வேல்யூ. அண்ட் நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு பைக்கை வந்து லோன் போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு எடுத்துக்காட்டோட சொல்கிறேன். ஸோ எப்படி வந்து ஒரு கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பைக் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிறீங்க, ஓகேவா? அதை வந்து ஒரு 3 வருஷத்துக்கு இஎம்ஐ கட்டுற மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க. ஸோ மாதம் மாதம் ஒரு 5000 ரூபா கட்டுற மாதிரி பிளான் பண்ணிட்டீங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் கட்டி முடிக்கும் போது இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 12% நம்ம தோராயமாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி கால்குலேட் பண்ணி முடிக்கும் போது ஸோ நீங்கள் 3 வருஷத்துக்கு அப்புறம் கட்டி முடிக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 1.8 lakh, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 1,80,000 ரூபா கட்டி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து பைக் லோனோட இன்ட்ரெஸ்ட் வந்துடும், ஓகேவா? ஸோ பைக் லோனுக்கும் கார் லோனுக்கும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கார் லோனு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது, பைக் லோன் கொஞ்சம் அதிகம். பட் ஆனால் நீங்கள் வந்து எந்த டென்யூர் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ போடுறாங்க. ஸோ ஒரு சில ஃபினான்ஸ்ல பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது, இன்னும் ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சேஞ்சஸ் ஆகும். நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நம்ம வந்து ஈஸியாக அந்த இஎம்ஐ வந்து டென்யூர் வந்து கம்மியாக இது பண்ணி ஸோ நம்மளால ஈஸியாக கட்டி முடிக்க முடியும், ஓகேவா? அண்ட் இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கார் லோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதம் மாதம் இஎம்ஐ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கட்டுற மாதிரி தான் இருக்கும், பார்த்தீங்கன்னா கம்மியெல்லாம் கிடைக்காது, ஓகேவா? அதனால கொஞ்சம் அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்டனாக இருக்கும். ஸோ அதிகமாக கட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிப்ரெஷன் போயிருவீங்க. ஏன்னா வந்து அதிகமாக தான் கட்டி ஆகணும், வேற வழி கிடையாது. அதுக்கப்புறம் ஆனால் அந்த காரோட வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா வந்து அசெட் குறையாது, ஓகேவா? ஸோ வேல்யூ பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் கம்மியாக தான் குறையும். ஆனால் பைக் லோன் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மாதம் பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக இஎம்ஐ கட்டிடலாம். ஸோ இஎம்ஐ கட்டி வச்சிருந்தாலும் பட் ஆனால் இங்கே கொஞ்சம் மாசத்துலேயே போயிட்டு அந்த பைக்கை சேல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா வந்து விலை குறைஞ்சு போயிடும். ஸோ பைக்கோட வேல்யூ அப்படியே டோட்டலாக டவுன் ஆயிரும், ஓகேவா? ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு டிசப்பாயிண்டான மேட்ரு, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் போத் ரெண்டையுமே நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே லியாபிலிட்டி தான். ஸோ உங்களோட டிஃப்ரெண்ட் நீடுக்கு என்ன யூஸ் ஆகுது, அதாவது உங்களோட டிஃப்ரெண்ட் நீட்ஸுக்கு என்ன தேவைப்படுது, ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி கார் தேவைப்படுதா இல்லை பைக் தேவைப்படுதா அப்படிங்கிறது உங்களோட நீடை பொறுத்து தான் இருக்கு. ஸோ அதனால நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கார் வாங்குறதுனாலும் சரி பைக் வாங்குறதுனாலும் சரி லோனை நல்லா என்னன்னு பிளான் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சரி ப்ரோ, ரெண்டு லோன்ல எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா ஸோ அது உங்களோட தேவையை பொறுத்து தான் ப்ரோ. நீங்க வந்து ஒரு ஃபேமிலி கம்ஃபர்டபுளா ஸோ ஒரு ட்ரிப்பு டிராவல்லாம் பண்றீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கார் வந்து பெட்டரா இருக்கும், ஓகேவா? ஸோ இதுவே நீங்க ஒரு ஆஃபீஸ் பர்சனா இருக்கீங்க, டைமுக்கு நான் போகணும், ஸோ டைமுக்கு போயிட்டு நான் வேலை பார்க்கணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்க அப்படின்னா பைக்கு தான் ப்ரோ பெட்ரு. ஸோ இல்லை எனக்கு ரெண்டுமே தேவைப்படுது அப்படின்னா ஸோ ரெண்டையுமே கூட வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ லைஃப் லாங், அதாவது நம்மளோட லைஃப் ஸ்டைலில் கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது காரு பைக் எல்லாமே. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டா அப்படின்னா ரெண்டையுமே பார்த்துக்கங்க. ஸோ இஎம்ஐ பிளானை ஈஸியாக உங்களால் கட்ட முடியுதா அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அதெல்லாம் திங்க் பண்ணிட்டு வாங்கிங்க ரெண்டையுமே, ஓகேவா? அண்ட் இதை எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து டெப்ட்டை அவாய்ட் பண்ணுங்க. ஸோ டவுன் பேமெண்ட்டை சேவ் பண்ணி பார்ட் லோன் எடுக்க வந்து ட்ரை பண்ணுங்க, ஓகே. இந்த ரெண்டையுமே வாங்க பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நான் வந்து உங்களுக்கு ஒரு சில டிப்லாம் சொல்கிறேன், ஓகே. ஸோ அந்த டிப்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த கார் லோனும் பைக் லோன்லாம் வாங்க போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும், ஓகேவா? அந்த டிப்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க கட்ட போகிற இஎம்ஐ இருக்குல்ல, ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களோட சேலரில இருந்து ஒரு 20%க்குள்ள இருக்க மாதிரி கம்பேர் பண்ணிக்கோங்க, பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க டைம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பெனால்ட்டி போடுவாங்க, அதனால சார்ஜஸ்லாம் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சொல்றேன். ஸோ உங்களோட சேலரில இருந்து ஒரு 20%க்குள்ள இருக்க மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து பெஸ்ட்டாக இருக்கும் நம்ம கட்டுறதுக்கு, ஓகேவா? ஸோ உங்களால எக்ஸ்ட்ரா கட்ட முடியும்னு திங்க் பண்ணுவீங்க, பட் ஆனால் ஒரு சில டயத்துல மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ பெனால்ட்டி போட்டு நம்மகிட்ட வந்து பணத்தை ஆட்டையை போட்டிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டிசப்பாயிண்டான மேட்டரா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க கார் எடுக்க போறீங்க, பைக் எடுக்க போறீங்க அப்படின்னா ஸோ அந்த லோனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை வந்து கையில வச்சுக்க பிளான் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட்னா ஒண்ணுமே கிடையாது, நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட்னா நீங்க வந்து உங்களோட சேலரில இருந்து கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து வைக்கிறது, ஓகேவா? ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கவும் பிளான் பண்ணிக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெஸ்ட் வேயா இருக்கும். அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு புது கார் வேணும், புது பைக் வேணும் அப்படின்னா ஸோ நீங்க டேரெக்டாக அதில் போய் வாங்கிக்கோங்க. இல்லை ப்ரோ எனக்கு வந்து காரு பைக் வந்து தேவைக்கு மட்டும் தான் தேவைப்படுது, அதாவது நீடுக்கு மட்டும் தான் தேவைப்படுது ஸோ அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து செகண்ட்ஸில் வந்து கார் வாங்க ட்ரை பண்ணலாம். பைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட்ஸில் கிடைக்கும். ஸோ அது மாதிரி ட்ரை பண்ணலாம். அந்த பழசாக இருந்தாலும் பட் ஆனால் கொஞ்சம் வேல்யூவில் எடுக்க முடியும். அண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெக்கானிக்கலாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாக தான் இருக்கும் லோன் போட்டாலும், ஓகேவா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் செகண்ட்ஸில் வாங்க விருப்பம் இருந்தால் ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் வே தான் நம்மளோட அமௌண்ட்டை சேவ் பண்ணுறது. ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னா so car loan bike loan ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து லியாபிலிட்டி தான், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்க போறீங்க. ஸோ ரெண்டையுமே வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் போயிட்டு கரெக்டாக வாங்கி நம்மளோட பிளான், அதாவது நம்ம சேலரியிலேருந்து இஎம்ஐ எல்லாம் ஈஸியாக கட்டிக்கிற மாதிரி பிளான்லாம் பண்ணிக்க முடியும், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து பிளான் முன்னையே பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு டென்ஷனுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பிளான் பண்ணாமல் போனீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் இஎம்ஐ கட்டுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டென்ஷன் வந்துடும். ஆல்ரெடி ஃபேமிலி இஷ்யூஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க வேற கம்பெனிக்காரங்கெல்லாம் வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க, பணம் கட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த டிப்ரெஷனுக்கும் போயிருவீங்க. அதனால பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க வந்து ஃபைனலாக சொல்லுங்க ப்ரோ, கார் வாங்க போறீங்களா இல்லை பைக் வாங்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய ஃபினான்ஸ் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்ல பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் கொடுத்து விடுங்க ப்ரோ. அண்ட் நிறைய வீடியோ நம்ம சேனல்ல தொடர்ந்து வரும். அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா பாய்.